ஆடி முதல் நாளை முன்னிட்டு கூட்டமாக காணப்படும் பிரசித்தி பெற்ற கோவை பேரூர் படித்துறையில் மக்கள் வருகை குறைவாகவே இருந்தது. முக்தி தலம் என்று அழைக்கப்படும் கோவை பேரூரில் புகழ்பெற்ற பட்டீஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவில் அருகே செல்லும் நொய்யல் ஆற்றில் படித்துறை உள்ளது. ஆற்றின் படித்துறையில் இறந்தவர்களுக்கு திதி கொடுத்தல் அவர்களுக்கு மறுபிறவி இல்லை என்றும், அவ்வாறு திதி கொடுப்பதால் ஈசனிடம் அவர்கள் சென்று விடுவார்கள் என்பதும் ஐதீகம். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை மற்றும் ஆடிப்பெருக்கன்று இந்த படித்துறையில் இறந்தவர்களுக்கு திதி கொடுக்க ஏராளமான பக்தர்கள் வந்து திதி கொடுப்பது, தர்ப்பணை பூஜை செய்வதுண்டு. கோவை மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களான திருப்பூர், நீலகிரி, கேரளாவிலிருந்தும் இதற்காக முந்தைய நாளே பக்தர்கள் பேரூருக்கு வந்து விடுவர். கடந்த ஆண்டு கொரோனா பொது முடக்கத்தால் பேரூர் படித்துறையில் ஆடி அமாவாசை மற்றும் ஆடிப்பெருக்குக்கு ஏராளமான பக்தர்கள் கூடுவார்கள் என்பதால் அன்றைய தினம் அங்கு பக்தர்கள் வர தடை விதிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு எந்த கட்டுப்பாடும் இல்லாத நிலையிலும் மக்களின் வருகை மிக குறைந்த அளவிலேயே இருந்தது. கொரோனா காரணமாக கூட்டத்தை தவிர்த்து 5 நபர்கள் மட்டுமே திதி கொடுக்க பங்கேற்கவும், குறிப்பிட்ட இடைவெளி விட்டே முகக்கவசம் அணிந்துதான் பூஜைகள் நடைபெறுவதாகவும், பேரூரில் திதி கொடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது தொடர்பான தகவல் தெரியாததால் மக்கள் கூட்டம் குறைவாகவே உள்ளதாகவும் சொல்கின்றனர். கோவில் அதிகாரிகள் படித்துறைக்கு அருகிலுள்ள அம்மன் தோப்பு பகுதி மற்றும் ஆற்றுமேடு விநாயகர் கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் முன்னோர்களுக்கு வழங்கக்கூடிய தர்ப்பணமும் பரிகார பூஜைகளையும் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கூறினர்.
பிராமணாய அரிசி பருப்பு காய்கறி தானம் அன்ன சிவ பூஜைனாலும் விஷ்ணு பூஜைனாலும் ஐவேள்வினாலும் பிராமண சங்கல்பத்தினாலும் பிராமண போஜனத்தினாலும் அன்ன
இந்த வாட்டி பின்னாடி போயிடும். அதாவது டிசம்பர் ஆமா கரெக்டான
தபோலோக சத்தியலோக சப்தலோகங்களை ஈரேழு 14 லோகங்களை சாலோக சாமீப சாயுஜ சாரூபம் என்னும்
போடுங்க. தகப்பனார் ராஜன் பேரு, அப்பா பேரு, அப்பத்தா பேரு, மாதிரி நினைச்சு போடுங்க. புராணாச்சாக மதுராமாயா அவந்தியாவதி புராணாச்சாக உத்தானாச்சாக சமானாச்சாக.